T N P S C previous year question ஒரு சம் பார்க்கலாம். Two one nine days equal to dash year, அதாவது இரநூத்தி பத்தொம்போது நாள் அப்படின்றது எத்தனை இயர் அப்படின்றது கேட்குறாங்க. நமக்கு தெரியும் one year equal to three sixty five days. அதுவே லீப் இயராக இருந்துச்சுன்னா த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ். இப்போது டூ ஒன் நைன் டேஸுன்றது எத்தனை இயர்னு கண்டுபிடிக்கணும். So two one nine by three sixty five இதை கேன்சல் பண்ணி போடணும். இது வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் நம்பரால் தான் கேன்சல் ஆகுது. இதை நம்மளால் ரொம்ப ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியாது. எப்படி இருக்குன்னா seventy three three sir two nine வருது, செவன்ட்டி த்ரீ ஃபைவ் சார் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் வருது. இது நம்மளால் ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கான ஆப்ஷன் ஆல்டர்னேட் ஆப்ஷன் எப்படி இருக்கும்னா, ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு நாலு தான் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆப்ஷனுக்கு நமக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு மேலே எடுக்காது. அதை வச்சு ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ டூ ஒன் நைன் டேஸுன்றது three by five year. Next sum ப்ராபபிலிட்டிலேருந்து ஒரு சம் பார்க்கலாம். What is the possibility of getting more than four when a dice is thrown? Dice அப்படின்றது நமக்கு தெரியும், நம்ம எல்லாருமே விளையாடிருப்போம். டைஸ்ன்றது எல்லாருமே பார்த்துருப்போம் கண்டிப்பாக. டைஸில் மொத்தம் ஆறு பக்கம் இருக்கும். அதில் one two four five six அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் தான் இருக்கும். ஸோ இந்த ஆறு பற்றி தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸுன்றது எவ்வளோ இருக்கும்? சிக்ஸ். இதில் என்ன கேட்டிருக்காங்க? மோர் தென் ஃபோர் பாசிபிலிட்டி எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. மோர் தென் ஃபோர் பாசிபிலிட்டிஸ் எத்தனை இருக்குது? ஒன்று ஃபைவாக இருக்கலாம், இல்லைன்னா சிக்ஸாக இருக்கலாம். ஸோ அதோட பாசிபிலிட்டின்னு பார்க்கும்போது டூ தான் இருக்குது. So number of possibilities two. So இதை வந்து இது ரேஷியோ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மொத்தமாக எவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னா ரெண்டில் ஆறில் ரெண்டு பங்குக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது கேன்சல் பண்ணி போட்டால் one by three. So number of possibilities and ratio of பாசிபிலிட்டிஸ்ன்னும் போது நமக்கு ஒன் பை த்ரீ.